பிரியும்போதுதான் உறவுகளின் மதிப்பு புரியும். ஒரு வீடு, ஒரே குடும்பம். ஆனா நாள்கள் போனதும் சத்தம் குறையும். அப்பதான் புரியுது, பிரியும்போதுதான் உறவுகளின் மதிப்பு என்ன என்று. நம்ம வீடு ஒரு காலத்துல ரொம்ப சத்தமா இருந்துச்சு. அக்கா சத்தம், தம்பி சிரிப்பு, அப்பா டிவி வைலியும், அம்மா அடுப்புல கூச்சல். அந்த சத்தமெல்லாம் அந்த நேரத்துல தொந்தரவுவாதான் தோணிச்சு. இப்போ அந்த சத்தம் கேட்காத என்று தேடிக்கொண்டிருக்கிறோம். ஒரு நாள் அக்கா கல்யாணமாகி போனாங்க. அவ உபயோகிக்கிற வேனிட்டி பாக்ஸ், சிரிப்பு, ஃபைட் எல்லாமே ஒரே நாள்ல வீட்ல இருந்து போயிடுச்சு. அவ இருந்தப்ப தெரியல, ஆனா போனதுக்கு பிறகு எப்ப போனாங்கன்னு ரொம்ப காலமாத தெரியும். தம்பி எதிர்காலத்தை தேடி சென்னை போனான். வீடியோ கால்ல அம்மாவிடம் பேசுறான். ஆனா அந்த சிரிப்பு வீடு முழுக்க ஒலிக்காது. தம்பி இல்லாத வீடு தேனி இல்லாத தேன்கூடு மாதிரி. அப்பா இன்னும் வேலைக்கு போறாரு, கார் ஓட்டுறாரு. வீட்டில் அம்மா மட்டும் தனியா இருக்கிறாங்க. அப்பா இரவில் வீட்டுக்கு வரும்போது அவரை வீடு மட்டும் வரவேற்கிறது. ஆனா பேச அவருடைய பிள்ளைகள் அருகில் யாரும் இல்லை. அம்மா மட்டும் வீட்டில் இருக்கிறாங்க. எல்லாம் சமைக்கிறாங்க, ஆனா சாப்பிட யாருமே இல்ல. ஒரு நாள் அம்மா பழைய ஆல்பம் எடுத்துக்கிட்டாங்க. அக்கா தம்பி நம்ம சிரிச்சு நிறைய புகைப்படங்கள். அவங்க சிரிக்கிறாங்க, ஆனா அவங்க சிரிப்புக்குள்ள கண்ணீர் கூட இருந்தது. இந்த வீடு ஒரு சுத்தமான அமைதியோட இருக்குது. அதனால தான் சொல்ற நண்பா, இருக்கும்போது அன்பு செலுத்துங்கள். இல்லையென்றால் ஒரு நாள் உங்கள் வீடும் இப்படித்தான். உண்மையான சந்தோஷம் கிட்ட இருந்தவங்க போன பிறகுதான் புரியும். அந்த சத்தம்தான் உண்மையான வாழ்வின் ஹார்ட் பீட். அனைவரும் இருந்தும் பிரிந்திருப்பவர்களே இப்போது அதிகம். உங்களுக்கு இந்த அனுபவம் இருந்தால் அதை பற்றி கமெண்டில் கூறுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளுக்கு Manathin Kural Talks SUBSCRIBE செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள். நன்றி நண்பா.